இங்கே வவுனியா மாவட்டத்திலே வாழ்கின்ற மக்களினுடைய காணிகள் கூகுள் மேப்பினூடாக வனவள திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்டது. அவ்வாறான காணிகளை எமது அரசாங்கம் தற்போது அண்ணளவாக 25,000 ஏக்கரை வவுனியா மாவட்டத்தில் வனவள திணைக்களத்திலிருந்து விடுவித்து அவ்வாறு காணியற்ற மக்களுக்கும் அந்த காணியினுடைய உரிமையாளர்களுக்கும் வழங்குவதற்காக எமது அரசாங்கம் தற்போது துரித நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. இதன் போது அதாவது வவுனியா மாவட்டத்திலே மொத்தமாக 849 குளங்கள் காணப்படுகின்றன. அதிலே 221 குளங்கள் வனவள பிரதேசத்திலே, அதாவது வனவள திணைக்களத்தினுடைய அவர்களால் ஒதுக்கப்பட்ட பகுதியிலே காணப்படுகின்றது. இதிலே தற்போது 44 குளங்களை அங்கே வனவள பிரிவிலிருந்து விடுவித்து அவற்றை மீளவும் நாங்கள் புனருத்தாரணம் செய்து அதற்கு கீழ் உள்ள வயல்களுக்கு நீர்ப்பாசனம் செய்வதற்கும் அந்த வயல்களை மீண்டும் மக்கள் பயிர் செய்கை மேற்கொள்வதற்காக அந்த குளங்களை நாங்கள் திருத்தி அமைக்க உள்ளோம். அதே போல ஒன்றும் 149 குளங்களை, அதாவது காடு மண்டி காணப்படுகின்ற குளங்களை மீளவும் சுத்தப்படுத்தி மக்களினுடைய பாவனைக்காக இந்த வருடம் விடுவிக்க உள்ளோம். அதே போல வவுனியா மாவட்டத்திலே காணப்படுகின்ற பெரிய நீர்ப்பாசன குளங்கள் 6 காணப்படுகின்றன. இந்த 6 குளங்களுக்கும் அண்ணளவாக 780 மில்லியன் ரூபாய் தேவைப்படுகின்றது. இந்த நிதியை வருகின்ற 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே நிதியை ஒதுக்கி அந்த குளங்களையும் வருகின்ற வருடம் திருத்தி மக்களினுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் நாட்டினுடைய பொருளாதார அபிவிருத்தியை மேற்கொள்ளவும் நாங்கள் திட்டமிட்டுள்ளோம்.